Hello friends, two in one பர்பஸில் இன்றைக்கி ஒரு கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். அட்டகாசமான க்ரீனி கலரில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கீரை கடையில் எந்த கீரையில் வேணால் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அரைக்கீரை எடுத்திருக்கேன். எப்போதுமே கீரை வாங்கினா அன்றைக்கே சமைச்சிருங்க, அதுதான் கூடுதல் ருசி இருக்கும். அடுத்ததாக இந்த கீரை கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பதினஞ்சு, பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும். ஸோ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சீரகம் மட்டும் தாளிச்சிக்கலாம். சீரகம் தாளித்து இது கூடவே சின்ன வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு கட்டு கீரையை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். முதல்ல தான் புஷ்ஷுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் வதங்க வதங்க பார்த்திங்கன்னா கீரை குறுகிடும். ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கினா போதும். வெங்காயம் பூண்டு வதங்கின பிறகு கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடும். ஜஸ்ட் டூ மினிட்ஸ் போதும். இதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு அதையுமே ஜஸ்ட் டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அதை நிறம் மாறாமல் அட்டகாசமான கலரில் இருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சு இதை நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் வந்து ஒரு கடாயில் நெய் விட்டுக்கலாம். நெய் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நெய் விட்டு தூக்கலான ஒரு தாளிப்பை கொடுத்துலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, இது கூடவே பெருங்காயமும் சேர்த்து கடைஞ்ச கீரை இல்லை அரைச்ச கீரையை இது கூட சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஆக்சுவலாக இதை அப்படியே சாப்பிட்லாங்க. கீரை பூண்டு கடையில்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன டூ இன் ஒன் பர்பஸ்ன்னு இது இந்த மெத்தட் தான் அது. எப்போதுமே கீரையில் கடைசியாக உப்பு சேருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கீரையை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இது கூட நான் ப்ரோட்டீன் ரிச்க்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நான் வந்து வேக வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். துவரம் பருப்பை சேர்த்து ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி விட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அட்டகாசமான கீரை கடையில் ரெடி. இதோட அயன் அப்சார்ப்ஷனுக்காகவும் கீரையோட ஃபுல் நியூட்ரிஷனும் உடம்புக்கு சேரணுன்றதுக்காக நான் கடைசியாக விட்டமின் சி சேர்த்துக்கிறேன். அதாவது விட்டமின் சி என்ரிச்மெண்ட்டாக இருக்கக்கூடிய லெமன் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி லெமன் புழிஞ்சு சாப்பிடும்போது அதோடைய நியூட்ரிஷன் வேல்யூ அப்படியே உடம்புல அப்சார்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க, சூப்பராக இருக்கும். நிறம், மனம், சுவை மூணும் மாறாமல் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.